RK நகர் தொகுதியே திருவிழா கோலம் பூண்டிருக்கிறது. இதுவரை காணாத அளவிற்கு பணத்தை வாரி இறைக்கிறார்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது 5 பேராவது லட்சக்கணக்கான பணத்துடன் கைது செய்யப்படுகிறார்கள். இந்நிலையில் இன்று முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வீடுகளில் வருமான வரித்துறையினர் சோதனை போய்கொண்டிருக்கிறது. இவை எல்லாமே RK நகர் தேர்தல் ரத்துக்கான ஏற்பாடுகள் தான் என்கிறார்கள். தஞ்சாவூர், அரவக்குறிச்சி தொகுதிகளில் அதிகமாக பணம் விளையாடியதால் கடந்த பொது தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. அதே போல RK நகர் தேர்தலும் ரத்து செய்யப்படலாம். இன்று மதியம் அறிவிப்பு வரலாம் என்கிறார்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.